அச்சுவேலியில் வசிக்கும் இ தனுசன் என்ற அபான்ஸ் மேனேஜர் தனது தமையனுடன் இணைந்து அதே பகுதியில் உள்ள ஆசிரியர் மீது வீடு புகுந்து மண்வெட்டியால் தாக்குதல் நடத்தியுள்ளார். எனினும் அச்சுவேலி போலீசார் இதுவரை நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என தெரிய வருகிறது. தனுசன் நெல்லியடி அபான்ஸில் மேனேஜராக பணிபுரிவதாக தெரிய வருகிறது. மேலும் இது தொடர்பில் மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். காணொலிகள் இணையம் முழுவதும் வெளியாகிய நிலையில் போலீசார் மௌனம் காப்பது ஏன்? சட்டம் கடமையை செய்யுமா?
இந்த தானே நீங்க வேணா வருங்க.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamil plus யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.